G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் மூல நட்சத்திரத்தை பற்றி. இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்குள்ளார அடக்கம். தனுசு ராசியில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் வருது. ஒன்று வந்து மூலம், ரெண்டாவது வந்து பூராடம், இன்னொன்று வந்து உத்திராடம். ஸோ இந்த மூலத்துடைய நான்கு பாதங்களும் இந்த தனுசு ராசிக்குள்ளார தான் வருது. இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு. ஆனால் அந்த மூல நட்சத்திரத்துக்கு யார் அதிபதி அப்படின்னா கேது தான் அவருடைய அதிபதி. மூலம்னு சொன்னாலே, கேதுவுடைய நட்சத்திரம்னு வந்தாலே விரக்தி, சோகம், ஞானம் இதெல்லாம் அதில் வந்து அடங்கும். ஏன்னா துன்பம் நிறைய கிடைச்சாதான் விரக்தி வரும், விரக்தி நிறைய கிடைச்சாதான் ஞானம் உண்டாகும். ஏன்னா இன்பமா இருக்கிறவன் ஒருபோதும் ஞானம் அடைய முடியும். ஸோ மூலம்னு அழகா பேர் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இறைவன்ற அந்த மூலப்பொருளை அடையக்கூடிய சக்தி ஞானத்துக்கு உண்டு. அதனாலதான் இந்த நட்சத்திரத்துக்கு மூலம்னே பேர் வச்சாங்க. சரி, இப்படிப்பட்ட இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம். ஒரு ஆணாதிக்க மனோபாவத்துல இருக்கிற யாரோ கிளப்பி விட்ட விஷயம்தான் ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம். அது வந்து இன்னைக்கு பலரை பாதிக்குது. ஆனா இதோடைய உண்மையான வாக்கியம் என்னன்னா, ஆணி மூலம் அரசாளும் பின் மூலம் நிர்மூலம். அதாவது ஆணியில பௌர்ணமி வரும் இல்லையா, அந்த பௌர்ணமி மூலத்துல ஒருத்தர் பிறந்தா அவங்க அரசாள்வாங்கன்னு பழமொழி. அதே அந்த பின் மூலம் எதுக்கு சொல்றா, இந்த ஆணி மாசத்துடைய பிற்பகுதி, பிற்பகுதியில யாராவது மூலத்துல பிறந்தா அவங்க எதிரிகளை நிர்மூலமாக்கக்கூடிய சக்தியை உடையவங்களா இருப்பாங்க. அப்போ இந்த ஆணின்றது ஆணா மாறி போச்சு, பெண்ணுன்றது பெண்ணா மாறி போச்சு. சரி, பொதுவாகவே மூல நட்சத்திரத்துல பிறந்தா, ஒரு பெண் பிறந்தா மாமனாருக்கு ஆகாத போகுமா? அவருடைய உயிருக்கு ஆபத்து வருமா? நிச்சயமா கிடையாது. மூல நட்சத்திரத்துல ஒரு ஆண் பிறந்தா அரசாளும், அதனால ஆண் மூலத்தை கொண்டாடுவாங்க. அதே பெண் மூலம் நிர்மூலம். என்ன கருத்து அங்க வச்சுட்டாங்க? பெண் மூலம் நிர்மூலம்னா என்ன கருத்தை வச்சுட்டாங்க? மாமனாருக்கு ஆகாது, மாமனார் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுடும் அப்படின்ற ஒரு பொருளை டைரக்டா கொண்டு வந்துட்டாங்க. ஆனா உண்மை அப்படி இல்லை. மூல நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்திருந்தா அவங்க ஞானமுடையவங்களா இருப்பாங்க. அவங்க ஞானமுடையதா இருக்கிறது மட்டும் இல்லாம அறிவாற்றல் மிகுந்து அவங்க காணப்படுவாங்க. ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து திறன் இருக்கும். அப்போ புதுசா கல்யாணமாகி போனா அங்க மாமனார்கிட்ட ஒரு ஒரு இயல்பா ஒரு குடும்பத்துல ஒரு குடும்ப தலைவன் இருப்பான். அவங்ககிட்ட தான் வந்து எல்லாமே எல்லா அதிகாரங்களும் இருக்கும், அல்லது எல்லா முடிவுகளும் அவன் தான் எடுப்பான் இல்லையா? ஒரு பெண் மருமகளா போகும்போது, அதுவும் மூல நட்சத்திரத்துல பிறந்த பெண் மருமகளா போகும்போது அந்த மாமனாரை விட புத்திசாலித்தனமான முடிவுகளும் யோசனைகளும் சொல்லுவா. அதை சொல்லும்போது எல்லாரும் அவளை மதிப்பாங்க. அப்போ மாமனாருடைய நிலை அங்கு இறங்குது. அதனால மாமனாருக்கும் மருமகளுக்கும் ஆகாத போயிடும். இதுதான் அதோடைய கூற்று. ஏன்னா தன்னுடைய அதிகாரத்தையோ தன்னுடைய செல்வாக்கையோ யார் குறைச்சிக்க விரும்புவா? அப்போ விரும்பாதவங்க கிளப்பி விட்ட ஒரு அம்சம்தான் மாமனாருக்கு ஆகாது. ஆகாதுன்றது இந்த பொருளை தான். அதாவது அவங்களுடைய நிர்வாகத்தை அவங்க கையில இருந்து கைப்பற்றக்கூடிய ஆற்றல், கை மாறக்கூடிய ஆற்றல், கைப்பற்றுறதுன்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா அவளே முடிவு எடுக்கட்டுங்க அப்படின்னு ஒரு மாமியார் சொன்னா கிரெடிட் யாருக்கு போகுது? மருமகளுக்கு போயிடும். இப்போ மாமனார் வந்து பாதிக்கப்படுறாரு. ஸோ அந்த நிர்வாகம் வந்து கை மாறக்கூடிய ஆற்றல் வந்து மூல நட்சத்திரத்துக்காரனுக்கு உண்டு. ஆனா அதுவே எப்படி ஆயிடுச்சு? மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்ல போக அவருடைய ஆயுளுக்கே பங்கம்னு மாறி போச்சு. அப்போ மூல நட்சத்திரத்துல ஒரு பெண் வந்தாலே, ஒரு ஜாதகம் வந்தாலே ஒரு குடும்பத்தினர் யோசிக்கிற அளவுக்கு அது மாறிடுச்சு. நியாயமா ஒரு பெண்ணை மதிக்கிற ஆண், ஒரு பெண் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆண் மூல நட்சத்திரத்துல வந்து அங்கீகரிப்பாங்களே, பரவாயில்ல, ஒரு குடும்பத்துக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க தான் வரணும் மருமகளா, அறிவாற்றல் உள்ள மருமகள் வேணும் அப்படின்னு நினைக்கிற எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு இல்லையா? அந்த குடும்பங்கள் மூல நட்சத்திரத்தினா உடனே எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆவல் ஏற்பட்டுரும், இதை ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டா. அதே அந்த குடும்பங்கள் மாமனாருக்கு ஆகாது, அவர் உயிருக்கே ஆபத்து ஏற்படுமா அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதை மறுக்கக்கூடிய ஒரு துர்பாக்கியம் இல்லை வந்துடுது. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க மனைவி கூட அல்லது கணவன் கூட சிறப்பாக வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அதனால வந்து ஆண் மூலமும் திருமணத்திற்கு யோகமான ஒரு அமைப்பை கொடுக்கும், பெண் மூலமும் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ஒரு நல்ல மருமக வேணும், அல்லது ரொம்ப புத்திசாலித்தனமான மருமக வேணும், அல்லது மிகச்சரியான முடிவுகளை மேற்கொள்ளக்கூடிய மருமகள் வேணும்னா நீங்கள் மூல நட்சத்திரத்தில் தாராளமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதனால் பெண் மூலம் நிர்மூலம்ன்ற பழமொழியை தூக்கி விட்டுறீங்க. மற்றபடி மூல நட்சத்திரம் ரொம்ப அற்புதமான நட்சத்திரம். நிறைய நகைச்சுவையை விரும்பக்கூடிய நட்சத்திரமாகவும் இருக்கும், அமைதியான நட்சத்திரமாகவும் இருக்கும். ஆனால் பேசக்கூடிய இடங்கள்ல சரியா பேசக்கூடிய நட்சத்திரமாகவும் இருக்கும். அவங்க வந்து பிறரை வந்து கவரக்கூடியவங்க, எளிதில் கவரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்க கிட்ட ஒரு காந்த சக்தி.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்கள சுற்றி ஒரு மரியாதை மிக்க ஒரு வட்டத்தை அவங்க அமைச்சுப்பாங்க. கேதுனாலே ஞானகாரகன், ஞானகாரகனாலே கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. ஸோ கல்வி வேள்விகளில் வந்து சிறந்து விளங்கக்கூடியவங்கன்றதுனால இவங்களுடைய அதி தெய்வமாக சரஸ்வதியே வருவாங்க. குறிப்பாக சென்னையில் உள்ள திருநீர்மலையில் அனிமா மலர் வங்கை நீர்வண்ண Perumal அந்த கோவிலுக்கு போய் சென்று வணங்குறது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த சிறப்பை கொடுக்கும். நாமக்கல்ல உள்ள ஆஞ்சநேயரை வணங்குறதும் இவங்களுக்கு சிறப்பு. அப்புறம் கேதுனால ஞானம் இல்லை, ஞானம்னா விநாயகர் வராமல் எப்படி இருப்பார்? விநாயகரை வணங்குறதும் இவங்களுக்கு மிகுந்த சிறப்பான பலன்களை உண்டு பண்ணும். ஸோ இந்த கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் வழிபட்டீங்கன்னா தோஷங்கள் நீங்கி வாழ்க்கையில் மிகுந்த சிறப்புகள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.